அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால கேள்வி நேரம். ஆஸ் யூஷுவல் இது கொஞ்சம் லென்த்தியாக இருந்ததுன்னா இரண்டு பதிவாக நாளைக்கு அடுத்த பதிவு வரும். இந்த கேள்விகளை எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது நண்பர்களே. ஏன்னா ஏதோ நான் பாட்டுக்கு பேசி நிற்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க, ஏதோ கமெண்ட் போடுறீங்க அப்படின்னு இல்லாமல் இதை வந்து உன்னிப்பாக கேட்டு மிக நுணுக்கமான கேள்விகளை எல்லாம் நண்பர்கள் எழுப்பியிருக்கின்றீர்கள். இதுதான் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஏதோ ஆயிரம் பேர் தான் பார்க்குறாங்க அப்படின்னு இருந்தாலும் ஆயிரம் முத்துக்கள் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ரைட், முதல்ல நண்பர் ஷர்மிளா பாலமுருகன் அவங்களும் வந்து பெரிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற, அதுவும் குவாண்டம் ஃபிசிக்ஸில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நண்பர். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஓப்பன்ஹைமர் இவர் வந்து இந்த அணுகுண்டு ஆராய்ச்சியில் இறங்குறார், அதனுடைய அழிவு இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கல. ஆனால் அது தெரிஞ்ச பிறகு ரொம்பவே வருத்தப்பட்டார். அவர் கீதாலேருந்து கோட் பண்ணார்னு கூட சொல்லுவாங்க. I am become death the destroyer of the worlds அப்படின்னு கோட் பண்ணதா சில செய்திகள் கூறுகின்றன. இது எப்படி எடுத்துக்கிறது? இப்படி அழிவு வரும் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அதை நிறுத்திருக்கலாமா, இல்லை வந்து கடமையை செய் அப்படின்னு இதை பண்ணியிருக்கணுமா, எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் வந்து ஒரு பெரிய எத்திக்கல் டைலமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் எல்லா காலகட்டங்களிலும் இருக்கின்ற விஷயம்தான். ஆனால் எது ஒன்று நடந்து தீருமோ அது நடந்தே தீரும், அதை யாராலும் மாற்ற முடியாது அப்படின்னு நான் உறுதியாக நம்புறேன். இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, let us assume Robert Oppenheimer ஒரு அமெரிக்கர், அங்கே கண்டுபிடிச்சாரு. ஜப்பான் மேலே ரெண்டு குண்டு போட்டாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் அதுக்கப்புறம் வேற எந்த நாட்டு மேலேயும் எந்த நாடும் அணுகுண்டு போடவில்லை. அண்ட் அந்த காலகட்டத்தில் அமெரிக்கா ஒரு வல்லரசாக உருப்பெற்று வந்தது. ஸோ ஒரு கண்ட்ரோல் இருந்தது. இந்த அணு ஆயுத டெக்னாலஜி அப்படின்றது மற்ற நாடுகளுக்கு பரவாமல் ஓரளவுக்கு பார்த்துக்கினாங்க. அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. இன்னைக்கு நார்த் கொரியா, பாகிஸ்தான் வரைக்கும் வச்சிருக்காங்க. ஆனாலும் பெரிய அளவில் பரவாமல் இருந்தது. இது ஒரு ஆஸ்பெக்ட். அடுத்தது ராபர்ட் ஓப்பன்ஹைமரோ இல்லை அவங்க டீமோ அந்த மன்ஹாட்டன் ப்ராஜெக்டில் இந்த அணுகுண்டை டெவலப் பண்ணாமல் இருக்காங்கன்னு வச்சுப்போமே. ஓப்பன்ஹைமரே ஐயோ இதில் இவ்வளோ பெரிய அழிவு சக்தி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வேணுன்ட்டான ஃபெயில் ஆக்கி விட்டு, ஐயா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, அணுவெல்லாம் வந்து பழக்க முடியாதுங்க அப்படின்னு பூசி மொழிகிறார். அமெரிக்காவும் அதை நம்பிடுதுன்னு கூட வச்சுப்போம். என்னைக்காவது ஒரு நாள் வேற யாராவது இதை கண்டுபிடிச்சி தான் தீருவாங்க, அதை மாற்ற முடியாது இல்லையா? அப்போ அந்த அணுகுண்டு டெக்னாலஜியை ஒரு இன்னைக்கு நம்ம ரோக் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சில நாடுகள், இல்லைன்னா சர்வாதிகாரம் இருக்கின்ற நாடுகள். உதாரணத்துக்கு இப்போ பாகிஸ்தான் முதல்ல அணுகுண்டு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போமே, இல்லை நார்த் கொரியா கண்டுபிடிக்கிறாங்க, இல்லை ஈரான் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நாடு வந்து அணுகுண்டு டெக்னாலஜியை முதல்ல கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னா அப்போ அவங்களுடைய ஆட்டம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்?
அப்படியே தூக்கி போட்டு விளையாடி இருந்திருப்பாங்க. எதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. பெரிய பெரிய வல்லரசு நாடுகள்லாம் பயந்து நடுங்கிருந்திருக்கணும். பெரிய பெரிய பணக்கார நாடுகள்லாம் அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு ஆட வேண்டிய நிலைமை. இன்னைக்கு ஈராக் மேலே போய் குண்டு போட்டாங்க, அமெரிக்கா ஈரானோட சண்டை போட்டுனுக்கிறாங்க, மற்ற எல்லாரோடையும் போயிட்டு சண்டை போட்டுனுக்கிறாங்க. ஆனால் நார்த்து கொரியா கிட்ட வாழை சுருட்டின்னு உக்காந்துனுக்கிறாங்க. புரியுதா? பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்றாங்க. ஈராக்கில் வந்து வெப்பன்ஸ் ஆஃப் மேஸ் டெஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குண்டு போட்டாரு. ஆனால் நார்த் கொரியா வச்சிருக்குது வச்சிருக்குதுன்னு சொல்றாங்க, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஈராக்கில் இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் உண்மையில அங்கே இல்லை. நார்த் கொரியா நிஜமாவே வச்சிருக்கான். அணுகுண்டு வச்சிருக்கிறதோட மட்டும் இல்லாம அதை டெலிவர் பண்ணக்கூடிய மிசைல் டெக்னாலஜியும் சேர்த்து வச்சுக்கிறான். அவன் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு குண்டு அனுப்பணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. பக்கத்துல இருக்க சவுத் கொரியா அண்டு ஜப்பான் சும்மா அப்படி உண்டி வெளில வச்சு அடிக்கிறான்னு வாங்களே, அந்த மாதிரி இங்கேருந்து இப்படி தூக்கி போட்டாலே அது வந்து பெரிய நாசத்தை உண்டாக்கும். அதனால தான் இன்னைக்கு அமெரிக்கா அவங்க கிட்ட வாலாட்டாம இருக்காங்க. ஸோ இந்த டெக்னாலஜி அமெரிக்கா முதல்ல கண்டுபிடிக்காம இந்த மாதிரி சர்வாதிகார நாடுகள் கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னு சொன்னா, ஓப்பன் ஹீமர் அந்த டெக்னாலஜி அன்னைக்கு அழிச்சிட்டு இருந்தாருன்னா, இப்போ இந்த நாடுகள் தான் வந்து தடிகர்த்தவன் தண்டல்காரன்ற மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த விதத்துல ஓப்பன் ஹீமர் கண்டுபிடிச்சது சரின்னு தான் நான் சொல்லுவேன். அல்டிமேட்லி அதை வந்து யார் மேலே போடுறது, எங்கே போடுறது அப்படின்றது வந்து சிவிலியன் லீடர்ஷிப். அதுக்கு அவர் காரணமாக முடியாது. எந்த ஒரு விஷயத்திலையும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அணுகுண்டு மட்டும் தானாங்க, கத்தி எடுத்துக்கங்க, அதை வச்சு பழமும் நறுக்கலாம், இந்த வாழை ஒட்டை நறுக்கிறதுன்னு அதுவும் செய்யலாம். அப்போ கத்தியில தப்புன்னு சொல்ல முடியுமா, இல்லை அந்த கத்தியை வச்சுட்டு இருக்கவனுடைய தப்புன்னு சொல்ல முடியுமா? ஒரு சமுதாயம் நல்லவங்க நிறைய இருந்தாங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்ட பயலு அதிகமாக இருந்தாங்கன்னா கெட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அது சமுதாயத்தோட தப்பு தானே தவிர கண்டுபிடிச்சவர்களுடைய தப்பு கிடையாது. அதனால குவாண்டம் ஃபிசிக்ஸில் நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அது வந்து நாசத்துக்கு உதவுமா இல்லை நல்லதுக்கு உதவுமா அப்படின்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். எப்படி இருந்தாலும் நடக்க வேண்டியது நடந்தே தீரும். கேசரா செரா. அடுத்தது நண்பர் மோகன்ராம் அவர்கள் கேட்டிருந்தாரு, சார் நல்லது கெட்டது அப்படின்னாலும் ஒருத்தருக்கு வந்து கெடுதி நடந்தாலும் அது தப்பு தப்பு தானே, தீமை தானே, இதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு. இது ரொம்ப சிக்கலான விஷயம் நண்பரே. ஏன்னா அவர் அந்த நைட்ரஜனை வந்து அம்மோனியா உரமாக கண்டுபிடிச்சதுனால இன்னைக்கும் பல நாடுகளில் அந்த உணவு பிரச்சனைன்றது இல்லாமல் இருக்குதுங்க. பல கோடிக்கணக்கானவர்கள் வந்து அவருடைய கண்டுபிடிப்புனால இன்னைக்கு அந்த பட்டினி இல்லாமல் இருக்காங்க. அண்ட் அவர் கண்டுபிடிச்சது தான் வந்து பல லட்சக்கணக்கானவர்களை கொன்று குவிக்கவும் உபயோகப்பட்டது. அப்போ ஃபார் சார் ஒரு கோடி பேர் வாழ்ந்து நிற்கிறாங்க உதாரணத்துக்கு, ஒரு லட்சம் பேர் தான் செத்தாங்க, அப்போ மீதி தொண்ணூத்தொம்போது லட்சம் இப்படின்னு நம்ம கணக்கு போட முடியுமான்னா ரொம்பவே கஷ்டம். இது நீங்கள் எந்த பக்கம் இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான். உதாரணத்துக்கு அந்த ஒரு கோடி பேர் பட்டினி இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்க சைடை சேர்ந்தவராக இருந்தால் சார் அவர் தெய்வங்க, என்ன மாதிரி கண்டுபிடிச்சிக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை இந்த பாதிக்கப்பட்ட ஒரு லட்சம் பேரோட இருந்தோம் அப்படின்னு சொன்னால் என்னங்க இப்படி வந்து கொஞ்சம் கூட ஈவ இருக்கலாமா கொன்று குவிச்சிக்கிறாங்க, அதுக்கு இந்த ஆள் தானே கண்டுபிடிச்சாரு அப்படின்னும் சொல்லலாம். ஸோ எந்த பக்கம் இருக்கின்ற பொறுத்து தான் நாம் இந்த முடிவு எடுக்க முடியும். இது வந்து அகைன் ஒரு பெரிய எத்திக்கல் டைலமா. இதில் யாருமே முடிவு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் சொன்னேன் இதுக்கு நான் எந்த முடிவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அடுத்தது நண்பர் கேள்வி கேட்டிருக்கார். அதாவது அர்ஜுனன், விக்ரமாதித்தன், ஜெகதல பிரதாபன் இப்படி பல பேர் வந்து பல நாடுகள் பல உலகங்கள்லாம் போயிட்டு பெண்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் எல்லா ஆண்கள் தான் செஞ்சுருக்காங்களே தவிர ஏன் எந்த ஒரு வரலாற்றுலையும் வந்து ஒரு பெண் இந்த மாதிரி மற்ற லோகங்களுக்கு போனால் மற்ற நாடுகளுக்கு போனால் அங்கே கல்யாணம் பண்ணிக்கினா அப்படின்றது இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இது நண்பருக்கு ஏற்ற மாதிரியே பதில் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். புராணங்கள்ல ரெஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த மதுரை மன்னனுக்கு மகளாக பிறந்த பார்வதி அங்க இமயமலை வரைக்கும் போயிட்டு சிவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டி அழைத்து வந்தாள் அப்படின்றதும் நம்ம பார்க்கிறோம். ஆர் இப்படி பதில் சொல்லலாம், பெண்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த ஆம்பளை பயிலுவ எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த உலகத்தில் இருந்தாலும் எல்லாம் ஒரே குப்பை தான். இந்த குப்பைக்கு நம்ம அவ்வளவு தூரம் போய் தேடிட்டு வரணுமா அப்படின்னு கூட பெண்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம் இல்லையா? இந்த குப்பைக்கு அவ்வளவு தூரம் போயிட்டு வரணுமா, என் உள்ளூர்ல இருக்க குப்பையே போதாதா அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். அதனால கூட மற்ற லோகங்களுக்கும் நாடுகளுக்கும் போகாம இருந்திருக்கலாம் இல்லையா? அடுத்தது நண்பர் ரீச் பாலா ஐயர் அவர் என்ன சொல்லியிருந்தார், இந்த இயற்கை சமநிலை அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இதை நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன் நண்பர்களே. அதாவது ஒரு கியூரியஸ் திங், அந்த முதலாம் உலகப் போர் அப்போ வந்து அந்த பிளேக் பல லட்சக்கணக்கானவர்களை கொன்று குவித்தது, குறிப்பாக ஐரோப்பால. அந்த நோய் வந்தப்போ பார்த்தீங்கன்னா வயசானவங்க, அதாவது ஒரு ஈவன் நாற்பது வயசுக்கு மேலன்னு வச்சுன்னா கூட எந்த விதமான பாதிப்பும் வரவில்லை. அதே மாதிரி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க குழந்தைகள்லேருந்து அவங்களுக்கும் எந்த பாதிப்பும் வரவில்லை பெருவாரியா நினைக்கிறேன். ஒரு பர்டிகுலர் ஏஜ் பேண்ட் இருந்தது, அந்த வயசுல இருந்தவங்க தான் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு. அது என்ன காரணம் அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. என்னென்னவோ ஒரு தியரி சொல்றாங்க, இதனால அவங்க பாதிக்கப்பட்டாங்க அதனால பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு. அப்படியே நீங்க இப்ப இந்த கொரோனா காலகட்டம் வந்து பாருங்க, அது ஐரோப்பால தான் வந்து ரொம்ப சிவியரா இருந்தது, அமெரிக்காலையும் இருந்தது. இங்க நம்ம ஏதோ சமாளிச்சிட்டோம். அண்ட் ஐரோப்பால அந்த கேஷுவாலிட்டி பார்க்கும்போது அந்த வயதானவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டனர்.
அப்போது இயற்கை நம்ம கிட்ட ஏதோ சொல்கிற மாதிரி தெரியலையா சார்? அங்கே வந்து இளைஞர்கள் அப்படின்னா அது வந்து அந்த உலகப்போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம். போரில் வந்து இளைஞர்கள் ஏபிள் பாடிடு பர்சன்ஸ், அவங்க தான் வந்து சண்டை போடுவாங்க. அதனால் இயற்கை அந்த மாதிரி ஏதாவது முடிவு எடுத்திருக்குமோ தெரியல. இயற்கையோடைய காரியங்களுக்கெல்லாம் நாம் காரணம் கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் அவங்க மனசில் தோணின காரணத்தை எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். பட் இயற்கை நம்ம எல்லாவற்றையும் விட மிகப்பெரியது. அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது நண்பர் எஸ் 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 கேட்டிருந்தார், சார் முதலாம் உலக போரும்போது நாசிகள் கிடையாது, அவங்களை எப்படி குறை சொல்ல முடியும்னு. இல்லை, முதலாம் உலக போரும்போது நாசிகள்னு நான் சொல்லலை. அவர் கண்டுபிடித்தது வந்து இரண்டாம் உலக போரும்போது அந்த நாசிகள் உபயோகப்படுத்தினார்கள். இதை தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாருக்கும் நாசிக்கும் சம்மந்தம் கிடையாது நண்பரே. அடுத்த நண்பர் கேள்வி கேட்ட கேள்வி தான் இது. என்ன சொல்றாருன்னா, ஏங்க ஆயுதங்களை எல்லாம் எதுக்கு வந்து தர்மர் வீட்டில் வைக்கணும், இல்லை ஆயுதம் இருக்க இடத்துல தர்மர் எதுக்கு வந்து கொடுத்தனம் நடத்தணும், இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. கரெக்டு. மேபி அவங்க வந்து படோடோபம் இல்லாமல் சாதாரண வீடுகளில் வசித்திருக்கலாம். அதனால கூட ஆயுதங்கள் வச்சிருந்த இடத்துல சரி ரைட்டு எங்களுக்கு இது போதும் அப்படின்னு தர்மர் வந்து குடும்பம் நடத்திருக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். இதுலலாம் வந்து தப்பு கண்டுபிடிக்கிறது இல்லை குறை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னால் எல்லாத்துலேயும் கண்டுபிடிச்சிட்டே போகலாம். ஆனால் நான் இந்த பக்கம் பார்க்குறேன், அவங்க ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் அப்படின்னு எடுத்துகிட்டு போகாம. அடுத்து நண்பர் கேள்வி தான் கேட்டிருந்தாரு, பிரம்மச்சரியம் அப்படின்றது ஸ்டேட் ஆஃப் மைண்டா ஆர் பாடியா அப்படின்னு கேட்டிருந்தாரு. என்னுடைய புரிதல் எப்படின்னா, எல்லாமே மைண்டுக்கு தான் முக்கியத்துவம். மனசுல நம்ம ஒரு தப்பு பண்ணோம் அப்படின்னு நினைச்சாலே போதும், நம்ம பிசிக்கலாக அதை பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. அது மிகப்பெரிய பாவத்தை கொண்டு சேர்க்கும் அப்படின்னு நான் முழுமையாக நம்புறேன். அதனால எதுவாக இருந்தாலும் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அப்படின்னு நான் நம்புறேன் நண்பரே. அடுத்தது நண்பர் ராகவேந்தர் கேட்டிருந்தார், அதாவது அந்த யுதிஷ்டர் சொல்றாரு இல்லையா, அந்த அஸ்வத்தாமா ஹத குஞ்சர அப்படின்னு, அது கூட ஏதாவது தர்ம சூக்ஷ்மமா அப்படின்னு. இல்லை, ஆக்சுவலாக அது வந்து ஒரு ட்ரிக். அந்த அஸ்வத்தாமன் அப்படின்னு பேரை சொல்லிட்டு என்ற யானை இறந்து விட்டது அப்படின் போது அந்த யானை அப்படின்றத மட்டும் கொஞ்சம் ஃபீபிளாக சொல்லியிருக்காரு. ஸோ that Ashwatthama இறந்து விட்டான்றது மட்டும்தான் அவர் காதில் விழுந்திருக்கு. கேட்டால் சொல்லிக்கலாம் டெக்னிக்கல் இது பாருங்க, அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்து விட்டது நான் சொன்னேன். அந்த நேரத்தில் வந்து அவர் சங்கு ஊதிட்டார், அதனால் அந்த யானையும் சொன்னது காதில் விழ அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து தர்ம சூக்ஷ்மம்னு சொல்ல முடியாது, ஒரு டெக்னிக்கலான விஷயம் தானே தவிர மாறலான விஷயம் கிடையாது. அடுத்தது அர்ஜுனன் வந்து நாகாலாந்துக்கு போனாரு. ஆனால் அதை வந்து காவியம் எழுதும்போது இப்படி மணலூர் அப்படின்னு தமிழில் எழுதிட்டாங்க அப்படின்னு நண்பர் கேமி அவர்கள் சொல்லியிருந்தார். இதுதான் இந்த மகாபாரத வீட்டில் வச்சுக்கூடாது, பகவத்கீதையை வீட்டில் வச்சுக்கூடாது அப்படின்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயம்தான் இது. வந்து வியாசருடைய மூலத்திலிருந்து இவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். நூறு வருடங்களுக்கு மேலாக இந்த புத்தகம் மொழிபெயர்ப்பு நிலை பெற்றிருக்கின்றது. அப்படி இருக்கச்ச நீங்கள் அது அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தான் வந்து ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்ததாக நண்பர் மீனாட்சி மகேந்திரன் கேட்டிருக்காங்க, உலூபி அவளுக்கு வந்து அர்ஜுனன் மேலே ஆசை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அது எப்படிங்க, ஒரு பெண்ணுடைய விருப்பம் தர்மத்தை விட மேலானதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கரெக்டான கேள்விதான். ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து பெண்கள் அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா அதை தட்டக்கூடாது, கூடுமானவரை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு நியதியும் வந்து ஆண்கள் கடைப்பிடித்து வந்தார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அந்த வர்க்கை விஷயத்தில் நம்ம பார்த்தோம். அதாவது பெண்களை துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு தர்ம சிந்தனையுடையவர்கள் நினைப்பாங்க. அப்படி இருந்துச்சா நீங்கள் வந்து எங்களுக்கு சாபம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறான். கூடுமானவரை பெண்களை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது, அவர்களை துன்புறுத்தக்கூடாது, அவர்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்கள வந்து அழ வைக்கக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பழக்கத்தில் இருந்தது அந்த காலத்தில். அதனால ஒரு பெண் வந்து கேட்கிறாள் அப்படின்னும் போது உன்னால முடியும்னா அதை செஞ்சு தீரணும். இப்போ அந்த வெதர் he can அப்படின்றது தான் இங்கே ஆப்ரேட்டிவ் வேர்ட். அவனால முடியும், உலூபியின் ஆசையை அவனால நிறைவேற்ற முடியும். அப்போ நிறைவேற்ற முடியும்னும் போது அதை செய்யணும். இப்போ அது தர்மமா அப்படின்னா அந்த பக்கம் ஒரு விரதம் அப்படி சொல்லியிருக்காரு, அதை மீறலாமான்னா இதுவும் தர்மமாகத்தான் நாம கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த இடத்துல எந்த விதமான ஒரு கான்ட்ரடிக்ஷனும் கிடையாது அப்படின்னு உலூபி அர்ஜுனனை சம்மதிக்கிறாள், சம்மதிக்க வைக்கிறாள். நண்பர் கதிர்வேல் கேட்டிருந்தார், சார் பாண்டவர்களுக்கு தான் ராஜ்யமே இல்லையே, அப்புறம் எப்படி அவங்க வந்து ஒருத்தரை காக்க முடியும் அப்படின்னு. இல்லை நண்பரே, அந்த காண்டவ பிரஸ்தம் அதை கொடுத்து பாதி ராஜ்யத்தை கொடுத்து நீங்க அங்க போய் இருந்துக்கங்க அப்படின்னு திருதராஷ்டிரர் அனுப்பி விடுகின்றார். சொல்றாருல வந்து இந்திரன் தேவலோகத்தை காப்பது போல அர்ஜுனன் இதனை காப்பான்னு சொல்லி தான் அனுப்புறாரு. பட்டாபிஷேகமும் செய்துதான் அனுப்புகிறார். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ராஜ்யம் இருக்கின்றது. அதனால தான் ராஜனான அர்ஜுனனை பார்த்து என்னை காப்பாத்து அப்படின்னு அந்த பிராமணன் வந்து கேட்கிறார்.